காஞ்சிபுரம் சங்கரமட வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ அனுக்யை கணபதி, ஸ்ரீ சுரேஷ் வராச்சாரியார் சன்னதி ஆகியவற்றுக்கு ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருக்கரங்களால் வெள்ளிக்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் சங்கரமட வளாகத்தில் அனுக்கை கணபதி, ஆதிசங்கரர் சன்னதி, சுரேஷ் வராச்சாரியார் சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த மூன்று சன்னதிகளுக்கும் வர்ணம் பூசி புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை பூஜைகள் நிகழ்மாதம் முதல் தேதி அனுக்யை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. யாகசாலை பூஜைகளை பரணிதர சாஸ்திரிகள் தலைமையிலான 20 வேத விற்பனர்கள், 20 சாஸ்திர வித்வான்கள் குழுவினர் நடத்தினார்கள். யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகதி தீபாராதனைக்கு பின்னர் காஞ்சி சங்கர மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருக்கரங்களால் மூன்று சன்னதிகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அனுக்கை விநாயகர், ஆதிசங்கரர், சுரேஷ் வராச்சாரியார் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர்க்கலசத்தால் மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அதிஷ்டானத்தில் கலசாபிஷேகமும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் முல்லைவாசல் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள், சென்னை IIT இயக்குநர் காமகோட்டி, TCS நிறுவனத்தின் ஆலோசகர் ஜெயராமகிருஷ்ணன், அம்பத்தூர் திருநாவுக்கரசு, ஓரிக்கை மணி ஐயர், சென்னை சமஸ்கிருத கல்லூரி முதல்வர் மணி திராவிட், சென்னை ரமண சர்மா ஆகியோர் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை ஸ்ரீமடத்தின் ஸ்ரீகாரியம் செல்லா விஸ்வநாத சாஸ்திரி, மேலாளர் சுந்தரசேயர் தலைமையிலான நிர்வாகிகள், பணியாளர்கள் செய்திருந்தனர். சன்னதிகள் புதுப்பிக்கும் பணியினை காஞ்சி அசோக் நகர் தண்டாயுதபாணி ஸ்தபதி சிறப்பாக செய்திருந்தார்.
தஸ்மை சங்கரபானவே சர்வலோகாभ्यர்நமஸ்யாத் சதா.